ஒரு செப்பல் போடணும். எங்கம்மா போகிற? அது கூட மாற்றி போட்டுக்கிற. எங்கே போகிற? பாச திறந்துருந்தா க போயிட்டே இருப்ப நீ மண்ணு. தள்ளு தள்ளு தள்ளு. கத்த வைக்காத வயசு, கத்த வைக்காத. ஆ இதை பாருது, இவன் ஒருத்தன் ஹெல்மெட் மாட்டின்னு வரான். பார்த்து போப்பா. செப்பல் கைட், செப்பல் கைட். போ போ, நரங்க போங்க. ஹெல்மெட் கைட்டுறா, ஹெல்மெட் கைட்டுறா, ஹெல்மெட் கைட்டுறா.
மாமி அப்பி அப்பி
சரி, ஹெல்மெட் போடும் போறியா? போ. ஒருத்தி பேர் போயிட்டே இருக்கிறான். போயிட்டா. குடுகுடுன்னு வர்றது, குடுகுடுன்னு வர்றது. ஐசா, இது யாரும்மா? இது யாரு? யாரும்மா? சாமி, சாமி கையெழுத்து கும்பிடு.
அப்பா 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 அப்பா
ஆ, அப்போ அப்போ கையெழுத்து கும்பிட்றம்மா. சாமி கையெழுத்து கும்பிடு. சாமி கையெழுத்து கும்பிடுமா.
அப்பா பாபா
ஆ, அப்பு தான், அப்பு தான் கையெழுத்து கும்பிட்றான். ஆ,
அப்பா பாபா மா அப்பா பாபா பாபா பாபா.
விநாயகர் சாமி பார்த்து ஐஸ் கையெழுத்து கும்பிடுது. கீழே தொட்டு கும்பிட்றதான். ம் ம் சரி, பொறுமையாக நடக்கணும்.